தம்பி ரெண்டு பக்கமும் லைன் நம்பர் ஸ்டடியா இருந்துங்க. கையில் வச்சுக்கோங்க. ஒரு வெற்றி புள்ளி முடியனூர். இரண்டாவது காலிறுதி ஆட்டமாக ராஜா ஸ்போர்ட்ஸ் சாத்தூர் மீனம்பட்டி தயார் நிலையில் இருங்கண்ணே. மூன்றாவது காலிறுதி ஆட்டமாக MS Vannimadai GFC and SPR Sivathipatti. நான்காவது காலிறுதி ஆட்டமாக இளந்தண்டர் கபடி குழு செட்டிலுடையான்பட்டி VM Muthukumar Alampatti C அணியினர் தங்கள் அணியை தயார் நிலைப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு வெற்றி புள்ளி முடியனூர்.
5 second.
இரண்டாவது காலிறுதி ஆட்டம் ராஜா ஸ்போர்ட்ஸ் சாத்தூர் மீனம்பட்டி கொஞ்சம் ரெடியா இருங்கண்ணே, டைம் இல்லைண்ணே. 2 வெற்றி புள்ளிகள் முடியனூர் அணியினருக்கு.
5 second.
சாப்பிட்றவங்க கொஞ்சம் சாப்பிட்டுக்குங்க, சாப்பாடு வந்திருக்கு, சாப்பிட்றவங்க கொஞ்சம் சாப்பிட்டுக்குங்க. ஆட்டோவில் வந்திருக்குண்ணே, சாப்பிட்றவங்க சாப்பிட்டுக்குங்க.
3 புள்ளிகள். முத்தான 3 புள்ளிகள் தாயில்பட்டி. தாயில்பட்டி 3, முடியனூர் 6. 2 வெற்றி புள்ளிகள் முடியனூர் அணியினருக்கு. முடியனூர் 8, தாயில்பட்டி 3. இரண்டாவது சிவந்திப்பட்டி. அதனை அடுத்து VM Muthukumar Chettudambatti தயார் நிலையில் கேட்டுக்கொள்கிறோம். 2 புள்ளிகள் தாயில்பட்டி. தாயில்பட்டி 5, முடியனூர் 8. அண்ணே சாப்பாடு வந்திருக்கு, வேணுன்றது சாப்பிட்டுக்குங்க.
போய் பாட்டு வர போடா. இல்லை இல்லை, காலையில் வச்சா முடிஞ்சிருச்சா? காலையில் வச்செல்லாம் முடிஞ்சிருச்சு.
நம்பர்.
கிரீம்ல
ஒரு
போட்டிருக்கோம்.
இதனை அடுத்து ராஜா ஸ்போர்ட்ஸ் சாத்தூர் மீனம்பட்டி வாங்கனே. அதனை அடுத்து MS Vannimadal GFC and SPR Sivathapatti. அதனை அடுத்து இளந்தண்டல் செட்டியான்பட்டி VM Muthukumar தயார் நிலைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என்னதான்
ஒரு வெற்றி புள்ளி முடியனூர். முடியனூர் 9 புள்ளிகளும் தாயில்பட்டி 5 புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. நம்பர் ஸ்டடியா தம்பி. தாயில்பட்டி 5, முடியனூர் 9. தாயில்பட்டி தேர்ற. ஒரு வெற்றி புள்ளி தாயில்பட்டி. தாயில்பட்டி 6, முடியனூர் 9. 3 புள்ளிகள் முன்னிலையில் முடியனூர். மீனம்பட்டி ராஜா ஸ்போர்ட்ஸ் ரெடியா இருங்கண்ணே. தேர முடியனூர் தேர.
ஏன் பண்ணி தொட்டேன், அவரை ஏன் பண்ணி தொட்டாங்க.
ஒரு வெற்றி புள்ளி முடியனூர்.
கடைசி 5 நிமிடம்.
அண்ணே, நடுவர்கிட்ட வாக்குவாதம் வேண்டாண்ணே. நடுவர் போய் கெட்டியானது.
ஏடா அவனை காண போனான்.
அண்ணே, மீனம்பட்டி ராஜா ஸ்போர்ட்ஸ் கொஞ்சம் ரெடியா இருங்கண்ணே. அதனை அடுத்து MS Manimadam Sivanthipatti, அதனை அடுத்து செட்டிடான்பட்டி VM Muthukumar Alampatti தங்கள் அணியை தயார் நிலைப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். 1+2 குறிப்பாக முடியனூர்.
Captain last 4 minutes.
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். இதனை அடுத்து ராஜா ஸ்போர்ட்ஸ் மீனம்பட்டி ரெடியா இருங்கண்ணே. ஒரு வெற்றி புள்ளி தாயில்பட்டி.
Captain last 3 minutes. கடைசி 3 நிமிடம்.
ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம். இதனை அடுத்து மீனம்பட்டி ராஜா ஸ்போர்ட்ஸ் சாத்தூர் கொஞ்சம் ரெடியா இருங்கண்ணே.
இன்னும் சாப்பிடலையா?
Last 2 minutes.
ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம். மீனம்பட்டி ராஜா ஸ்போர்ட்ஸ் கொஞ்சம் ரெடியா இருக்கணே.
அவர் சொல்லணும்னா அவங்க பார்த்தா செகண்ட் நான் அவன்கிட்ட கேட்டேன், தம்பி செகண்ட் தான் சொன்ன நீ.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி முடியனூர். Third raid Mudiyanur third raid. Meenampatti Raja sports கொஞ்சம் ரெடியா இருங்கண்ணே. கடைசி 1 நிமிடம். இதனையடுத்து மீனம்பட்டி ராஜா ஸ்போர்ட்ஸ் சாத்தூர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த ஆட்டத்தில் முடியனூர் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மீனம்பட்டி ராஜா ஸ்போர்ட்ஸ் வாங்கினே. மீனம்பட்டி.